போடா, டவல் எடுத்துட்டு வா.
இத கொண்டு வர்றேன்.
ஐயோ சீக்கிரம். சொன்னாலும் கேட்க. சமையல் அப்புறம் பண்ணிக்க, அந்த சாப்பாடு வேணாம், முதல்ல இந்த சாப்பாடு.
என்னங்க,
என்னம்மா என்னாச்சு?
2-3 நாளா எனக்கு இப்படியே தான் இருக்கு.
அப்படியா? ராசாத்தி.
புனா புனா,
மாப்பிள மாப்பிள, ஒரு நல்ல சமாச்சாரம்.
என்ன?
நீங்க அப்பாவாக போறீங்க.
நான் படிச்சு பெரிய டாக்டர் ஆகணும்னு கற்பனை பண்ணிருந்தேன். இப்ப நான் கர்ப்பம்னு தெரிஞ்சதும் என் கற்பனை எல்லாம் கலைஞ்சு போச்சு.
அதுதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. நீ என்ன வேலை நினைச்சிட்டு இருந்தியோ அதான் என்னுடைய கனவும் கூட. இந்த குழந்தைக்காக உன்னுடைய படிப்பை நிறுத்திட்டா நீ நினைச்சதெல்லாம் நடக்காம போயிடும் போனா. அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்னங்க?
உன்னை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன். அங்க உன் கருவை கலைச்சிருவோம். சட்டப்படி அது ஒண்ணும் தப்பு இல்ல. என்ன சொல்ற?
வேண்டாங்க, பெத்துக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. வளர்றதை கலைக்கிறது மகா பாவம். சிசுவையும் பசுவையும் அழிக்கிறவங்களுக்கு எந்த ஜென்மத்திலையும் நல்லது நடக்காது. அது பாவம். எனக்கு தாயாகிற பாக்கியமாவது கிடைச்சதே, அது போதும். நான் படிப்பை நிறுத்திடுறேன்.
அதுக்காக ஏன் அழற? அழாத. பாக்காய்,
என்ன மாப்பிள காரை விட்டு இறங்கி பொட்டியோட வரீங்க?
குதிரை ரேஸ்ல இருந்து வரேன். இன்னைக்கு ஜாக் பாட்ல 3 லட்சம் எனக்கு தான். அதே ரேஸ்ல தோத்த ஒருத்தங்கிட்ட இருந்து இந்த காரை விலைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு?
3 லட்சமா?
அம்மா அம்மா, ஏமா அப்படி சிலையாயிட்ட?
அற்பனுக்கு பவுசு வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பாங்க. புவனா என்னென்ன ஆட போறாளோ? புருஷன் காசு புத்திய மாத்திருமே.
புனா புனா,
நிற மாசம், அவளை ஏன் தொந்தரவு பண்றீங்க? இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு பசிக்குதே, சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
போய் துணியை மாத்திட்டு வாங்க. சுந்தரி, அவருக்கு சாப்பாடு போடுமா?
முஞ்சி பாரு, அதிகாரம் கொடி கட்டி பறக்குதே. நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? நேரம் கெட்ட நேரத்துல வந்து சாப்பாடு போடுனா போடுறதுக்கு எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. தேவையில்லை, நீ போய் போடு.
முடிக்கு மிஞ்சின கருப்பும் இல்ல, மச்சானுக்கு மிஞ்சின வரவும் இல்ல. இன்னைக்கு வயிற்று பசிக்கு சோறு போடாம வெளியே விட்டோம்னா நாளைக்கு வேற பசி தேடிட்டு வெளியே போயிட்டான்னா என்னடி பண்ணுவ? முதலுக்கே ஆபத்தாச்சடி. நானே என் மனசு கல்லாக்கிக்கிட்டு மானத்தை ஆகாயத்துல விட்டதுக்கு அப்புறம் உனக்கு என்னடி வீராப்பு? மணிக்கு மணி கட்டு மாமணியும் கூட கட்டிடும். போடி போய் சோறு போடு. அவங்ககிட்ட பணம் துள்ளுது, ரேஸ்ல அடிச்ச பணம். குதிரையில இருந்த பணத்தை வேற எந்த கழுதிட்டையாவது கொட்டி குடுக்கறதுக்கு முன்னாடி நீ வாங்கி சேர்த்துக்க. புவனா தூங்குறா.
நம்ம சித்ராவுக்கு ஒரு வரன் வந்திருக்கு. பையன் ரொம்ப நல்ல மாதிரியா, வாயன் போய் பார்த்துட்டு வருவோம்.
எங்க லண்டனுக்கா?
இந்த எகத்தாளம் தானே வேணாங்கிறது.
பின்ன
பையனுடைய அப்பா அம்மா மீனம்பாக்கத்துல இருக்காங்களாம்.
இதெல்லாம் நினைச்ச நேரத்துல புறப்பட முடியுமா?
ஏன் மீனம்பாக்கம் அவ்வளவு தூரமா?
நாள் நட்சத்திரம் எல்லாம் பாக்குறது இல்லையா?
இன்னைக்கு அருமையான நாள், எதுவும் பேசாத, புறப்படு.
அம்மா, போராவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்பதான் சுந்தரி வந்து சொன்னா.
அப்படியா? பரவாயில்லையே. என்னங்க, ஒரு நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நல்ல சமாச்சாரம் வந்திருக்கு. இதுவே நல்ல சகுனமா தோணல?
நல்லா சொன்னப்போ.
என்னங்க, குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்?
எதுக்காக உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டனோ அதை கெடுக்கிறதுக்காக பிறந்திருக்கு. இதுக்கு ஒரு பேர் வேற, சனியன் வை.
எங்க என்ன பேசுறீங்க
அப்படின்னு மத்தவங்க சொல்லுவாங்க. நான் அப்படி இல்லை. நான் தான் உன் மேலேயும் உன் குழந்தை மேலேயும் உயிரே வச்சிருக்கனே. ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன்.
என்ன பேர் சொல்லுங்க.
எல்லாருக்கும் தெரிஞ்ச பேரு, ஆனா யாரும் வைக்காத பேரா சொல்லட்டுமா? கைகை,
நல்லா இல்ல.
காந்தாரி.
நல்லா இல்லைங்க.
அப்ப நீயே வச்சுக்கோ,
மீரான்னு வைக்கலாமா?
உனக்கு பிடிச்சிருந்தா.
வேண்டாங்க.
மிஸ்டர் மிஸ்டர், பப்ளிக் பிளேஸ்ல இப்படி கசமசா பண்றீங்களே, நீங்க யார்? உங்களை பார்த்தா புருஷன் பஞ்சாதி மாதிரி தெரியலையே.
இனிமேதான் ஆக போறோம்.
எனக்கு சந்தேகமா இருக்கு. இப்போதைக்கு 72 செக்ஷன்ல புக் பண்றேன். ஸ்டேஷன்ல விசாரணைக்கு அப்புறமா மத்த செக்ஷன்களையும் சொல்றேன்.
ஏன் மத்ததெல்லாம் மறந்துட்டீங்களா?
ஆமா, நடக்க ஸ்டேஷனுக்கு.
இந்த பாருங்க, நீங்க உங்க கடமையை செய்யறப்போ தடுக்கிறதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இருந்தாலும் ஒரு விஷயத்த சொல்றேன். நான் ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவன் சார்.
கட்டுப்பாடு வேணுமே, இல்லையே?
இவ என் காதலி சார்.
அறைக்குள்ள நடத்த வேண்டியது அம்பலத்துக்கு கொண்டு வர்றதுக்கு பேரு தான் காதலா? நடங்க
சார். உங்களுக்கு பிரபல வக்கீல் ரவியை தெரியுமா?
எஸ், ஐயும்.
நான் ஒரு மகன் தான் சார்.
அப்படின்னா உங்க அப்பாவை கூட்டியாந்து உனக்காக ஆஜராக சொல்லு. சீப்பா எதையாவது செஞ்சுட்டு கேட்டா வக்கீல் மகன், அரசியல்வாதிக்கு அக்கா மகன், அப்படி இப்படி எதையாவது உலக வேண்டியது. எனக்கு நம்பிக்கையே இல்ல.
நம்பலாம். இவங்க சொல்றதெல்லாம் நிஜம்தான் சார். எனக்கு இவங்களை நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுது. சாரு பிரபல வக்கீல் ரவியோட மகன்.
அப்படியா சோமு? நீ சொன்னா நிஜமா தான் இருக்கும். மிஸ்டர், இந்த பையன் எனக்கு தெரிஞ்ச புள்ள, பொய் சொல்ல மாட்டான். இனிமேலாவது டீசெண்டா நடந்துக்குங்க. இந்த தடவை இவன் சொன்னதுக்காக உங்களை நம்பி மன்னிச்சு விடுறேன், போங்க.
நல்ல சமயத்துல வந்தீங்க, ரொம்ப thanks.
பரவாயில்ல.
ஆக மொத்தத்துல இன்னைக்கு நான் முழிச்ச முகம் சரியில்லை. வா.
ரொம்ப குறும்பு ஜாஸ்தியா போச்சு. சும்மா இருங்க.
ஐயோ.
சார் எங்க போறீங்க?
வந்து
நீங்க எங்கம்மா போகணும்?
லெஸ் கார்னர்ல இறங்கிறேன் சார்.
கார்னர்ல எல்லாம் இந்த மாதிரி மடப்பசங்க தான் இறக்கி விட்டு போவாங்க. நான் அப்படி இல்லை. நீ எங்க இறங்கணும்னு சொல்லு.
மயிலாப்பூர் டேங்க் கிட்ட என் வீடு, அங்க டிராப் பண்ணா போதும்.
Get inside.
ஏய், யார
பேசாம உள்ள உட்காருங்க.
சிஸ்டர், மேடம் இருக்காங்களா?
என்னையும் பாபுவும் ஒன்னா பார்த்தோம்னாச்சே, இவன் ஏன் அம்மாவை பார்க்கணுங்கிறான்? எதுக்காக அம்மாவை பார்க்கணும்?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம்.
இது அம்மா கிட்ட நேரடியா சொல்ல வேண்டிய விஷயம்.
அம்மா இல்ல, வெளியே போயிருக்காங்க.
எப்ப வருவாங்கன்னு தெரியுமா?
தெரியாது.
வாப்பா சோமு, என்ன விஷயம்?
மேடம், எங்க அம்மாவும் பாட்டியும் உங்களுக்கு நன்றி சொல்ல சொன்னாங்க. அவங்களே நேரா வந்து உங்களை வாழ்த்தணும்னு ஆசைப்பட்டாங்க. எப்ப கூட்டிட்டு வரலாம்னு கேட்டுட்டு போதான் வந்தேன்.
அவங்க மனசார வாழ்த்தினாலே போதும்பா, நேர்ல வரணுங்கிற அவசியம் இல்ல. மீரா, இவன் தான் சோமு. நான் ஆபீஸ்ல வேலை போட்டு கொடுத்தேன் சொன்னேன்ல, ரொம்ப நல்லவன், பொறுப்பானவன்.
அப்ப நான் வரேங்க. கோர்ட்ல பார்க்கலாம். இந்த கேஸ் உங்க கையில தாங்க இருக்கு.
Don't worry, you can go. Baba கொடு.
பாட்டி, இப்படி நீங்க தண்ணி தெளிச்சுக்கிட்டு ஆச்சார குட்டையில அழுந்தி கிடக்குறீங்களே, நீங்க மாறவே மாட்டீங்களா?
என்னப்பா
காலம் ரொம்ப வேகமா முன்னேறிட்டு இருக்கு.
காலம் முன்னேறிட்டு இருக்கா? சுத்தி சுத்தி பழசப்படணும். நீங்க பேண்ட் போட கத்துக்கிட்டதே வெள்ளைக்காரங்க கிட்டதான். இப்போ அவங்க குடுமைய வச்சுக்கிட்டு ஹரே ராமா சொல்ல ஆரம்பிச்சாச்சு. நான் தலை சாயிற வரைக்கும் என் ஆச்சார அனுஷ்டானம் என் கூடவே இருக்கும். என்னை மாத்திக்க முடியாது. என்ன?
ஒன்னா இப்படி மிரட்டுவாங்களே,
உன் முறப்பெல்லாம் இங்க ஒண்ணும் செல்லாது. உன் காதலுக்கு உன் பாட்டி ரூபத்துல எதிர்ப்பு வந்தா என்ன செய்வ?
அதெல்லாம் சமாளிச்சுக்க எனக்கு தெரியும். உங்க ரூபத்துல வராம பாத்துக்க போதும்.
கேசட் கண்ணா, கொஞ்சம் இப்படி வரியா?
என்ன சார்?
ஆமா, அம்மாவுக்கு என்னென்ன கேசட் கொடுத்த?
திருவிளையாடல், சம்பூர்ண ராமாயணம்.
அது போதும். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, கிழக்கு வெளுக்கிற வரைக்கும் கிளவி அதை பார்த்துக்கிட்டே இருப்பா. கண்ணா, ஒரு வாரமா உங்ககிட்ட அந்த கேசட் கேட்டேனே, இப்படி அலைய விடுறியே.
நல்ல வேலை நீங்களே ஞாபகப்படுத்துனீங்க. நீங்க கேட்ட கேசட் இன்னைக்கு தான் கைக்கு கிடைச்சது.
கொண்டா கொண்டா கொண்டா.
பறக்காதீங்க சார், பிடிங்க.
ஆமா, படம் எப்படி
சூப்பர் பச்சை படு சூடு.
கொதிச்சுது? கூட போட்டு நான் தர்றேன்,
ஆனா ஒண்ணு, உங்களை நம்பி இதை ஒப்படைக்கிறேன். அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது அப்புறம் நான் உங்களை மாட்ட விட்டுருவேன். ஜாக்கிரதை, வரேன்.
கவலையே படாத. இந்த கேசட்டை விட்டு நான் பிரியவே மாட்டேனே.